இலக்கியா இப்போ வசமா சிக்கிக்கிட்டாங்க. இதுக்கு மேல தப்பிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க இல்லையா நகை வச்சுட்டு, அந்த ஒரு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பத்தி ஏற்கனவே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா துடிச்சாங்க. அதாவது கௌதம் கிட்ட சொல்லணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜானகி கிட்ட சொல்லணும்ட்டு சொல்ல வரும்போதெல்லாம் சொல்ல விடாம இவங்க தடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு நிற்க ஆரம்பிச்சாங்க. அதாவது அஞ்சலி ஒரு பக்கம் அந்த பணத்தை வச்சு, அதாவது ஏற்கனவே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் அவங்க மேலே கேஸ் கொடு, அது உன்னோட பணம்னு சொல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம லட்சுமி மேலேயும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா வசந்த், ரெண்டு பேர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்க சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சலி அவளோட பிளான் ஸ்டார்ட் பண்ணிட்டா. அதாவது லாக்கரில் இருந்த நகையை கொண்டு போய் வச்சு தான் இந்த பணத்தை வா அவ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அந்த நகையை வைக்கிறதுக்கான அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஜானகி வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல், இங்கே பாரு இலக்கியா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனால் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீ என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியே ஆகணும். நீ எதுக்காக இப்படி பண்ணுற, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை, சரி ஓகே எடுத்த வச்ச எல்லாமே ஓகே தான், ஆனால் ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி வந்துட்டு பயங்கர கோவத்தோடு வந்து கேட்டிருக்காங்க. இப்போது ஜானகி மொத்தமாக நம்ம இலக்கிய பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா